ஹாய் கைஸ் வெல்கம் டு அவர் அகாடமி ஸோ கைஸ் வந்து நம்ம இன்னைக்கு எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ரீசனிங் வகுப்பை தான் பார்க்க போகிறோம் அதாவது ஒரு ஒரு டாப்பிக்காக முடிச்சுட்டு போயிடலாம் ஒரு ஒரு ரீசனிங் கிளாஸில் ஒரு ஒரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படின்னு நம்ம முடிச்சுட்டு போயிடலாம் அப்போ தான் நமக்கும் ஈஸியாக இருக்கும் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு எளிமையாகவும் இருக்கும் நம்ம கற்றுக்கிறதுக்கு ஸோ இன்னைக்கு முதல்ல நம்ம ரீசனிங்ல என்ன டாப்பிக்கை சூஸ் பண்ணியிருக்கோம்னா கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுத்தறிதல் அதாவது கூட்டத்தில் ஒரு கருப்பாடு யார் அந்த கருப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது தான் அதாவது நாலு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கோம் அதில் மூன்று பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை வந்து ஒருத்தருக்கு தவறும் அந்த ஒருவரியார் ஏன் அவருக்கு தவறுது இதுதான் என்ன பண்ணணும் பதிலா சொல்லணும் இப்படி சொல்லக்கூடிய அந்த பதில் வந்து நம்பர்லயும் கேட்கலாம் ஏபிசிடிலையும் கேட்டிருக்கலாம் இல்ல பொதுவான வார்த்தைகள்லயும் கேட்டிருக்கலாம் இது பொதுவான வார்த்தைகள் தான் அதிகமாக நம்மளுடைய எக்ஸாம்ல வைப்பாங்க அது மட்டும் இல்லாம நம்பர்லயும் வைப்பாங்க அதையும் தெரிஞ்சுக்கோங்க பொதுவான வார்த்தைகள் அதாவது இப்ப நான் கொடுத்திருக்க பாருங்க மாசங்களை கொடுத்து இதுல எது தப்புன்னு கேட்கிறேன் இந்த மாதிரி பொதுவா உனக்கு தெரிய கேள்விப்பட்ட வார்த்தைகளை கேட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ ஈஸியா சால்வ் பண்ணிடுவேன் ஏன்னா அது உனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஏன்னா

இருந்தா மட்டும் உன்னால என்ன பண்ண முடியும் இந்த டாபிக்கை ஈஸியா சார்ட் அவுட் பண்ணி வெளியே வர முடியும் அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டதுக்கு அப்புறமா கூட போயிட்டு ஸ்கொயர்னா என்ன கியூப்னா என்ன பிரைம் நம்பர்னா என்னன்றதெல்லாம் பார்த்து வச்சிருங்க அப்பதான் உங்களுக்கு அதுல ஒரு கிளாரிட்டி கிடைச்சி அந்த பகுத்தறிதல்ல அந்த நம்பர் ஏன் வெளியே போகுதுனே உன்னால சொல்ல முடியும் சோ இங்கேயும் நம்ம வந்து 25 கேள்விகள் இன்னைக்கு வச்சிருக்கோம் அதுல கொஞ்சம் டிஃபரண்ட் டிஃபரண்ட் லாஜிக்ஸ் வச்சிருக்கேன் நம்பர்ஸ் ஏபிசி டி எல்லாம் சோ கூட சேர்ந்து பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கு எல்லாமே அதனுடைய லாஜிக்கா விளங்க வரும் ஓகேவா சோ போய் முதல்ல சோ முதல் கேள்வி தவறானதை தேர்ந்தெடுதா இவங்க நாலு பேர்ல குரூப்ல டூப்புமா இத

ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் தள்ளி இருக்கா இப்படி எல்லாம் நீ பார்க்க மாதங்கள் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த மாதங்களை பார்த்த உடனே அந்த மாதங்கள்ல எத்தனை நாட்கள் இருக்கு மா நம்ம கேலண்டரை திருப்புறோம்னா இது ஜனவரி மாசமா முப்பத்தோரு நாள் இருக்குடாப்பா எப்படா முடியும் முப்பத்தோரு நாள் ஐயோ பிப்ரவரி மாசமா இருபத்தி நாள் தான் டக்குனு ஓடிடும் மார்ச் மாசமா முப்பத்தோரு நாள் இருக்குப்பா இந்த மாதிரி மாதங்களை பார்க்க ஒரு மனிதன் அடிப்படையில் இருந்து அது எப்படி பிரிச்சு இருக்கான்னு பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ஒன்னு மேடு பள்ளம் குழிக்கு அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் மாசம் பிப்ரவரி மாசம் மார்ச் ஏப்ரல் மேன்னு சொல்லிட்டு மேடு வந்தா 31 பல்ல வந்தா 30 அப்படினு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க சோ அதையே தான் இந்த இடத்துலயும் கீப் அப் பண்ண போறீங்க இப்போ ஜனவரி அப்படினும் பொழுது ஜனவரியில எத்தனை நாள் 31 நாள் மேல எத்தனை நாள் 31 நாள் ஜூன்ல எத்தனை நாள் 30 நாள் ஜூலைல எத்தனை நாள் 31 நாள் அப்ப யாருமா தவறு மற்ற மாதங்கள் அனைத்திலும் 31 நாட்கள் இடம் பெற்றிருக்கு ஜூன்ல மட்டும் எத்தனை நாள் இடம் பெற்றிருக்கு 30 நாள் இடம் பெற்றிருக்கு இதுதான் தவறுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவீங்க தக்குனு முடிச்சு தள்ளி விட்டுருவீங்க அடுத்து இரண்டாவது கேள்வி

அப்படின்னா அது ஒரு உணவு பொருளாவே செயல்படும் சோ நிலக்கடல கிரவுண்ட் நட் அதனால தான் வெளியே போகுது நானாவது கேள்வி நம்பர்ஸ் கொடுத்திருக்கமா இப்போதான் நீங்க உஷாராவ வேண்டிய நேரம் 91 36 49 56 இப்போ இந்த ரெண்டு நம்பர் இருக்கு

அஞ்சு ஆறு தொண்ணூத்தி எட்டு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு நாலு ரெண்டு முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நாலு நாலு நம்பரா கொடுத்துட்டாங்க சார் ரெண்டு நம்பரே எந்த வாய்ப்பாட்டுல வரும் என் தலை பிச்சு கிச்சு சார் நாலு நாலு நம்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயந்தீங்கன்னா அவ்வளவு எல்லாம் பயப்பட தேவையில்ல இதை நீங்க பார்க்கும் பொழுதே ஒரு ஈஸியா தான் இருக்கும் ஆக்சுவலி பார்ப்போம் என்ன லாஜிக்ஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருவோம் சோ இந்த மாதிரி நாலு நம்பர் வரும்போது உடனே ஐயோ பெரிய லாஜிக்கா சின்ன லாஜிக்கா யோசிக்காதீங்க ஜஸ்ட் இதுல இருக்கக்கூடிய நம்பரை ஃபர்ஸ்ட் கூட்டி பாருங்க ஓகேவா இங்க நாலு நம்பர் இருக்குல்ல அந்த நாலு

இருபத்தி அஞ்சு இருக்கு அது கடைசியா கூட்டுங்க நாலு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு ஒன்னு பதினொன்னு ஒன்னு இருக்கு இருபத்தஞ்சு எல்லாத்தையுமே கூட்டும் போதுக்குதான் நம்பர் என்ன எல்லாத்தையுமே படித்து வச்சுக்க சொன்னேன் இப்போ இங்க இருக்கக்கூடிய இடம்பெற்று இருக்கக்கூடிய எண்களிலேயே பிரைம் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினொன்னு மட்டும்தான் ஏன்னா பதினொன்று தான் பிரைம் நம்பர் பகாயன் பகாயன் என்பது அந்த மற்றும் அதே ஒன்னாலையும் ஒன்னாலையும் தன்னாலையும் number number. number. which can be divisible divisible by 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 one one and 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 itself 11 11 11 11 is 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 the the only only Sorry not prime because also பகா எண்கள் நம்பர் சொல்லிட்டு அடிபட் எட்டு வாய்ப்பாட்டில் வந்துடும் வாய்ப்பாட்டில் வந்து ஒன்னாவது வாய்ப்பாட்டில் வந்துடும் பத்து அஞ்சாவது வாய்ப்பாட்ல வந்துரும் பத்தாவது வாய்ப்பாட்ல வந்துரும் இரண்டாவது வாய்ப்பாட்ல வந்துரும் ஒன்னாவது வாய்ப்பாட்ல வந்துரும் இருபத்தி அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஒண்ணு இந்த மாதிரி நிறைய வாய்ப்பாட்ல வந்துரும் சோ அதனால இவங்க எல்லாருமே பிரைம் நம்பர்ஸ் கிடையாது அவங்க மட்டும் பிரைம் நம்பர்ஸ் அதனால பதினொன்னு கூட்டு தொகையா பெற்று இருக்கக்கூடிய நாலு ரெண்டு மூணு ரெண்டு என்ற எண் வந்து என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்க வெளியே போயிடுது அப்ப இந்த மாதிரி கூட்டுத்தொகை தொகை வரும்பொழுது அதுல நீங்க பகா என்ன பாக்கலாம் இல்லனா இந்த மாதிரி நான் கூட்டணும்னு வெச்சுக்கோங்க எல்லாத்துலயும் 20 20 20 வந்து ஒண்ணுதுல மட்டும் 12 வந்துச்சுன்னு வெச்சுக்கோ அப்ப 12 கூட்டு தொகையா பெற்ற அந்த எண் வெளிய

在里面。 அடுத்தது ஆறாவது கேள்வி அகைன் வந்து ஒரு நம்பர்ஸ் வச்சு கேட்டிருக்கேன் இந்த மாதிரி ஜோடிகளா வரும்போது ஒண்ணே நடுவுல இருக்கிறத மைனஸா கன்சிடர் பண்ணி அதை கழிச்சு பார்க்கலாம் ஆனா மைனஸால கன்சிடர் பண்ண முடியாது மேபி கன்சிடர் பண்ணி பாருங்க அதெல்லாம் இல்ல இங்க பாக்கும்போது எனக்கு தெரியும் இதெல்லாம் ஒரு பிரைம் நம்பர் காம்பினேஷன் बिकॉज 13 17 ஒரு பிரைம் நம்பர் ஜோடி பகா எண் ஜோடி நமக்கு பிரைம் நம்பர் எது எதெல்லாம் இருக்குது எழுதி பார்க்கலாம் 30 வரையும் 30 வரை இருக்கக்கூடிய கூடிய பிரைம் நம்பர் எதுங்களா 2 3 5 7 9 ஒரு பிரைம் நம்பரா கிடையாது

பாருங்க ஃபர்ஸ்ட் சோ இதுல யார் யாரெல்லாம் வவல்ஸ் ஏ பி சி டி ல எதெல்லாம் வவல்ஸ் ஏ இ ஐ ஓ இவங்க அஞ்சு பேரும் தான வவல்ஸ் இப்போ இதுல இ வவல் இருக்கா ஓ வவல் இருக்கா யு வவல் இருக்கா வைன்றது வவல் கிடையாது அதனால அவன் வெளிய போறான் சோ இந்த மாதிரி சிங்கிள் லெட்டர்ஸ் வரும்போது ஃபர்ஸ்ட் நீங்க எதை யோசிக்கணும் அப்படி பாத்தீங்கனா வவல்ஸ் வச்சு யோசிக்கணும் சார் வவல்ஸ் இல்ல வேற क्वेश्चन இப்ப கேக்குறாங்க இப்போ நானே கேக்குறேனே ஏ ஆப்ஷன்ல எச் இருக்கார் சார் பி ஆப்ஷன்ல வந்து ஜி இருக்கா சார் சி ஆப்ஷன்ல வந்து கே இருக்கார் சார் டி ஆப்ஷன்ல வந்து எம் இருக்கார் சார் இப்போ இவங்கல்ல யாருமே பபிள் இல்ல சார் இப்போ ஒரு லெட்டர் தான் சார் இருக்கு நான் பபிள்ஸ் பாக்க முடியல யாருமே பபிள் இல்ல எல்லாரும் கான்சோனன்ஸ் ஆச்சே அப்படினு சொல்லிட்டு கேட்டிங்கனா இப்போ நல்லா யோசிங்க பபிள்ஸ் இல்லனா லாஜிக்க மாத்து ஓகேவா இப்போ இந்த லாஜிக்க யோசிக்கணும் இவங்க ஏ பி சி டி லெட்டர்ன்றது யோசிங்க எச் ஏ பி சி டி லெட்டர் 8 ஜி ஏ பி சி டி லெட்டர் 7 கே ஏ பி சி டி லெட்டர் 11 எம் ஏ பி சி

yes t u v w அப்ப q ல ஆரம்பிச்சு w ல முடிச்சிருக்கேன் நடுவுல எத்தனை லெட்டர் இருக்கு 5 அத அத நம்ம நம்பர்ல எழுதலாம் புரியதா q ல ஆரம்பிச்சு w ல முடிச்சிருக்கேன் நடுவுல எத்தனை லெட்டர் இருக்கு 5 அப்ப q f 5 w இங்க பாருங்க b 8 l னு எழுதணும் b c d e f g h i j k l b ல ஆரம்பிச்சு l ல முடிச்சிருக்கேன் நடுவுல எத்தனை எட்டு லெட்டர் இருக்கான்னு கவுண்ட் பண்ணு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது லெட்டர் இருக்கு ஆனா எட்டுன்னு கொடுத்துருக்கான் அப்ப இவன் தவறு டீல ஆரம்பிச்சு வயல முடி அவங்களும் செக் பண்ணிடலாம் டி U V W X Y T ஆரம்பிச்சு Y ல முடிச்ச நடுவுல 4 லெட்டர் இருக்கா 4 தான் கொடுத்திருக்காங்க அப்ப அதெல்லாம் சரி அப்ப தவறு எது B 8 L அடுத்து 11வது கேள்வி A C E இதெல்லாம் A B C D பார்த்தா நீங்க சொல்லிட்டீங்களா ஆ

ஒரு லெட்டர் விட்டுட்டு ஓ ஓ கடுத்து எந்த லெட்டருமே விடல பி எழுதி இருக்காங்க அப்ப யார் தப்பு எம் ஓ மா போட்டு வைச்சு எடுத்துருங்க அவங்க தான் தப்பு பன்னெண்டாவது கேள்வி பி இது வந்து உங்களுக்கு இப்போ ஹோம் ஒர்க் விஷயம் ஹோம் ஒர்க் ஏபிசிடி பார்த்து தான் லாஜிக் கற்றுட்டு இருக்கீங்க அப்ப ஏபிசிடியில இவங்களுக்குள்ள ஒரு லாஜிக் விட்டு இருக்காங்க எத்தனை லெட்டர் விட்டு எழுதியிருக்காங்க எத்தனை லெட்டர் விட்டு எழுதியிருக்காங்கன்னு பாரு கண்டிப்பா இதற்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும் ஓகேவா பதிமூணாவது கொஸ்டின்

எலக்ட்ரிசிட்டி டெலபோன் டெலகிராம் போஸ்ட் அப்படினு கொடுத்திருக்காங்க எதுமா தப்பு மின்சாரம் தொலைபேசி தந்தி தபால் அப்படினு கொடுத்திருக்காங்க சோ எது தப்புனா இவங்க எலெக்ட்ரிசிட்டி தான் தப்பு ஏன்னா தொலைபேசி ஆகட்டும் தந்தி ஆகட்டும் தபால் ஆகட்டும் ஒரு கம்யூனிகேஷன் டிவைசஸ் அதாவது தொடல் தொலைவில் இருக்க கூடிய ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க தொடர்பு கொள்வாங்க எதன் மூலமாக தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளலாம் தந்தியின் மூலமாக தொடர்பு கொள்ளலாம் தபாலின் மூலமாக தொடர்பு கொள்ளலாம் மின்சாரத்தின் மூலமாக தொடர்பு எல்லாம் கொள்ள முடியாது தொடர்பு கட் பண்ணி மேல அனுப்பதா முடியும் சோ மின்சார

lado out

மற்றது எல்லாமே என்னது மில்க் ப்ராடக்ட்ஸ் அது மட்டும் தான் மில்க் ப்ராடக்ட்ஸ்ல சேராத ஒண்ணு சேர்த்து இல்லாத ஒண்ணு அடுத்தது டொமேட்டோ கேரட் ஜிஞ்சர் டர்மரிக் தக்காளி கேரட் இஞ்சி மஞ்சள்னு கொடுத்திருக்காங்க யாரமா வெளிய அனுப்பலாம் ஆப்வியாஸ்லி தக்காளி ஏ கேரட் என்பது நிலத்தின் அடியில் விளையக் கூடியது அத வேற தான் வேற தாவரங்கள் அதெல்லாம் இஞ்சியுமே வந்து வேற தான் அங்க கீழ தான் நிலத்துக்கு அடியில தான் விதையும் மஞ்சளுமே நிலத்துக்கு அடியில் தான் விதையும் எது மட்டும் நிலத்துக்கு மேலே விதையும் டொமேட்டோ அப்ப நிலத்துக்கு மேலே விதையக் கூடிய ஒரு காரணத்தை அதனால வெளியே போறது யாருன்னு பாத்தீங்கன்னா டொமேட்டோ அவங்க கிடக்கிற டொமேட்டோ அப்படின்ற மாதிரி கார் ஸ்கூட்டர் சைக்கிள் ஏரோபிளைன் இது நிறைய பேர் நிறைய விதமா யோசிப்பீங்க நம்ம क्वेश्चन செட் பண்ண ஒரு லாஜிக் வெச்சிருப்பல்ல அது நான்தான் கார் ஸ்கூட்டர் ஏரோபிளைன் சைக்கிள் சார் இதெல்லாம் தரையில போறது ரோட் டிரான்ஸ்போர்ட்ஸ் ஏரோபிளைன் மட்டும் ட்ரான்ஸ்போர்ட் வந்து எங்க எடுத்துக்கணும் வானத்துல தான் சார் எடுத்துக்கோ ஹேர்வே எடுத்துக்கோ சோ அதனால தான் சார் ஏரோபிளைன் அந்த நீக்கனா அப்படி சொன்னீங்கனா ஆப்வியாஸ்லி ரைட் இட் இஸ் ஆல்சோ தி ஒன் வே ஆஃப் ரைட் ஆன்சர் யூ கேன் ப்ரோசீட் இட் வித் தி அப்ஜெக்ஷன் நீங்க ரைஸ் பண்ணலாம் இந்த question கே தவிர இந்த question ஆன்சர் என்ன நாம் செட் பண்ணி வச்சிருப்போம்ல நான் கொஞ்சம் லீகலா யோசி வேற ஒரு ஆப்ஷன் செட் பண்ணிருக்கேன் என்னன்னு பாத்தீங்கன்னா சைக்கிள் ஏன் அப்படி பாத்தீங்கன்னா கார் அண்ட் ஸ்கூட்டர் அண்ட் ஏரோப்ளேன் இயங்குவதற்கு கண்டிப்பாக எரிபொருள் அந்த அவசியம் fuel வந்து தேவை ஃப்யூவல் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மூணு டிவைஸ் மூணு ட்ரான்ஸ்போர்ட்ஸுமே நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா ஆப்ரேட் பண்ண முடியாது இன் கேஸ் ஆஃப் சைக்கிள் இட்ஸ் நாட் ஆஃப் ஃபியூயல் சைக்கிளுக்கு வந்து எது தேவை கிடையாது எரிபொருள் ஆனது அவசியம் இல்லை எரிபொருள் இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு பொருள் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் அந்த ஒரு காரணத்துனால் நான் யாரை வெளியே திருப்பேன் சைக்கிள் ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஆன்சரும் ஒரு வகையில் ஆப்ஜெக்டிவ் என்னன்னா பார்த்திங்கன்னா இட்ஸ் ரைட் ஆன்சர் ஒரு வே ஆஃப் ஆன்சரிங் தான் பட் ஆனா இன் கேஸ் ஒரு எக்ஸாம்ஸ்ல நடந்து முடிஞ்ச உடனே சைக்கிள தான் உங்க ஆன்சரா குறிக்கும் போது நீங்க என்ன பண்ணலாம் ஆப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம் மேபி அந்த क्वेश्चनக்கு அந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது போட்டுறதாலும் மார்க் கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்து 20வது கேள்வி பேப்பர் ஃபுல் ஹுட் பிளாஸ்டிக் அப்படினு சொல்லிருக்காங்க காகிதம் கம்பெனி விரகு பிளாஸ்டிக்னு சொல்லிருக்காங்க சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயோடிகிரேடபிள் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கேன் அதாவது வந்து இது எல்லாத்தையுமே அழிச்சிட முடியும் எரிச்சா இது எல்லாமே அழிஞ்சிடும் அவ்வளவுதான் ஒன்ஸ் யூசபிள் தான் நான் ரீயூசபிள் கிடையாது பட் பிளாஸ்டிக் இஸ் ரீயூசபிள் திங் அது மட்டும் இல்லாம அது நான் பயோடிகிரேடபிள்ல வரும் அதாவது வந்து அதை மறுசுழற்சிக்கு ஏற்படுத்தி அதை இது பண்ணுவாங்க இவங்க அப்படி கிடையாது காகிதம் எரிஞ்சா போச்சு கம்பளி எரிஞ்சா போச்சு வேற கெடிஞ்சா போச்சு சோ இவங்க பயோடிகிரேடபிள் வேஸ்ட் அதனால யார் வெளியே போறது பிளாஸ்டிக் வெளியே போறாரு அதனால அவர்தான் ஆன்சர் 21 ஹை இயர் நோஸ் அண்ட் அகைன் ஒரு பஞ்சாயத்து

கண் காது மூக்கு கையின்னு கேட்கும் நான் வந்து என்ன சொல்வேன் தைரியமா மூக்குன்னு சொல்லுவேன் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணிரண்டு காதிரண்டு கையிரண்டு என்பர் மூக்கு மட்டும் ஒன்றே ஒன்று தான் சொல்வார் ஓகேவா மூக்கு ஒண்ணுதான் உடனே சார் இது இருக்கு பாருங்க சார் ஓட்டர் அது ஓட்டர்ன்றது நாசில் அது வேற அது மூக்கு கிடையாது மூக்குன்றது இது இது வந்து நாசில் ஓகேவா சோ மூக்கு வேற நாசில் வேற அதனால அந்த ரெண்டு ஓட்டையை காமிச்சு எல்லாம் என்ன சமாதானப்படுத்துறதுக்காக ட்ரை பண்ணாதீங்க ஆக்சுவலா மூக்கு நான் எதுக்கு வச்சேன் கண்ணிரண்டு காதிரண்டு கையண்டு மூக்கு மட்டும் ஒன்று வெளியே போறது வந்து மூக்கு இருபத்தி ரெண்டாவது கேள்வி ஜாப்பான் இந்தியா இலங்கை ஸ்ரீலங்காமா

এলি এতটা

டைகர் அண்ட் சீட்டா இவங்க எல்லாருமே வந்து ஒரு கேட் ஃபேமிலி அதாவது ஒரு புலி இனத்தை சாரி ஒரு பூனை இனத்தை சேர்ந்தவங்க பூனை இனங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒரு மிருகங்கள் ஓகேவா அப்ப இவரு இதனுடைய சின்ன அந்த ஒரு விலங்கினங்கள் வந்து சிற்றினம் பேரினம்னு சொல்லுவாங்கல்ல ஒரு விலங்கினங்களுடைய குடும்பங்கள்ல சிற்றினம் பேரினம் சொல்லுவாங்க அப்ப அதனுடைய சின்ன இனம் வந்து பூனை அப்ப பூனை குடும்பத்துல இருந்து உருவானவங்க தான் எப்படி எப்படி நம்ம மனுஷங்களை குரங்குல இருந்து உருவானாங்கன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி இந்த சிற்றினத்துல இருந்து உருவானவங்க தான் இவங்க எல்லாம் அந்த பியர்ன்றது இட்ஸ் நாட் பிலாங்ஸ் டு கேட் ஃபேமிலி கேட் ஃபேமிலி பிலாங்ஸ் பண்ணது கிடையாது அதனால பியர்

இது இண்டிகோ இது வயலட் வயலட்னா ஊதாமா ஊதா ஓகேவா இந்த மாதிரி கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க அப்ப பிங்க்ன்ற கலர் வானவே இல்ல இல்லவே இல்ல வெளிய சிவப்பு வெளிய போறாங்க ஓகேவா சோ கலர்ஸ் கொடுக்கும்போது ஒன் ஃபர்ஸ்ட் ஏ யூஸ் யூசிக்க வேண்டியது டிராஃபிக் லைட்ட பேஸ் பண்ண கலர்ஸ் யூசிக்கலாம் இல்ல அப்படினா ரெயின்போ கலர்ஸ் யூசிக்கலாம் இத பேஸ் பண்ணி நீங்க பண்ணீங்கனா கரெக்ட்டா நமக்கு வந்து என்ன ஆயிடும் பாத்தீங்கனா மார்க்ஸ்லாம் வந்து கிடைச்சிடும் சோ गाइस இன்னைக்கு கிளாஸ் கொஞ்சம் பரபரப்பாவும் போச்சு ஈஸியாவும் போச்சு நான் நம்பறேன் சோ இதே மாதிரி அடுத்தடுத்த வகுப்புகளையும் கவனிங்க நிறைய வகுப்புகள் நாங்க போட்டுட்டே தான் இருக்கும் ஜிகே ஆகட்டும் மேக்ஸ் ஆகட்டும் ரீசனிங் ஆகட்டும் சோ இங்கிலீஷும் ஆகட்டும் எல்லாமே போடுறோம் நீங்க உங்களுடைய சப்போர்ட்ஸ் கொடுக்கும்போது தான் கிளாसेस வந்து இன்னும் இன்ட்ரஸ்டிங்கா எடுத்துட்டு போக முடியும் ஸோ நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை மறக்காமல் கொடுப்பீங்கன்னா நான் நண்பர்களும் கிளாஸையும் ஈஸியாக அடிச்சுட்டு போவீங்க நான் நண்பரும் நல்லபடியாக படிங்க நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்க இணைந்துருங்க தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம்